மண்ணா ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் ஊரா வீட்டு பிள்ளைதான், நம்ம பாசத்தோடு வளர்த்தால்
தானே தானோ
பாதியிலே வந்த பிள்ளை
இல்லை.
ஊட்டி வளர்த்தாலும் அது நாளைக்கு ஊரா வீட்டு பிள்ளைதானே சொல்ல போறாங்க.
என்ன ஊரா விட்டு பிள்ளைனா எப்படி?
ஊரா வீட்டு பிள்ளைனா அடுத்த வீட்டுல எடுத்து வளர்த்த பிள்ளைன்னு தான் இந்த அகிலமெல்லாம் பேசும்.
அமைய
தான் பிறனும் பிள்ளை தன்னோடு பிறக்க வேண்டும் பிறவி மன்னா, அந்த பிள்ளைதான் என்னைக்கும் உருத்தோட இருக்கும்.
அமைய அவன் உருத்தோட சொல்லும்.
ஆனா இந்த பிள்ளைய நம்ம வளர்த்து நாளை பின்ன இது ஒரு தவறை செய்யும் போது அடிக்க மாட்டோம்.
அவன் ஆ
அந்த பிள்ளைய அதட்டி வைக்கணும்னு அடிக்கணும்னு கையத்தான் ஓங்குவோம்.
வாங்குவோம்,
என்ன பெத்தவளா இருந்தா நீ அடிப்பியா?
அடிக்க வருவியா?
என்ன வயத்துல நீ பெத்து எடுத்திருந்தன்னா என் வலி என்னன்னு உனக்கு தெரியும்.
ஆ தெரியும் தெரியும்.
நீ வளர்க்க போய்த்தானே என்ன அடிக்கணும்னு வர அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டோம்னா அதுல எந்த உரிமையுமே இல்ல.
ஆமைய கேட்டுச்சுன்னு சொன்ன நமக்கு அந்த குழந்தைய வளர்க்கறதுதான் மதிப்பு உண்ட, இல்லாத இருந்து வரைக்கும் பார்த்ததுதான் மதிப்பு உண்ட.
ஆ கிடையாது கிடையாது.
அப்படி இருப்பதனால ஏ நாககன்னி பெண்ண அந்த குழந்தை வேண்டாம் ஐயா.
அம்மா ஏ அம்மா, ஆ நான் பெக்கணும் பிள்ளை தன்னோட பிறக்கணும் பிறவிம்பாங்க.
ஆ ஆமா ஆமா
ஆகையினாலே அப்பேற்பட்ட குழந்தை வரம் நாமளுக்கு வேண்டாம் அண்ணா என்று நாகக்கண்ணி தத்து பிள்ளை எடுத்து வளர்ப்பது தவறென்று சொன்னார்.
மன்ன என்ன சொன்ன? ஆமையா
அப்படியாக இருக்கும் போது அந்த நாகலோக பட்டணத்திலே என் நாகக்கண்ணியாகப்பட்ட பெண்கொடியானவள் இன்னும் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஆமா ஆமா என்ன சொல்கிறாய்?
எங்க நாமா ராஜமன், எங்க நாமா ராஜமன், எஜமான ரதக்கில் உங்கள் தேவி நாகக்கண் என்ன பாவம் செய்திட்டேன், இதுவரைக்கும் பிள்ளை ஆவை அடித்தேன் ஆவை அடித்தேன் மண்ணார கொடுமை
கிளிய கண்ணிய கேட்டேனோ இல்லை தேனோ அடித்தேனோ செய்துட்டேனோ
மன்னா பிச்சை என்று வந்தவன் பின்ன வர சொன்னேன், அன்னம் என்று வந்தவன் அடுத்து வர சொன்னேன், தாயில்லா பிள்ளை தாயில்லா பிள்ளை மன்னா தலையதில் அடி
நேனோ பிள்ளைகளை தேனோ
நான் அம்மா இல்லா குழந்தைகள்
ஏழை குழந்தைகளை
அம்மா இல்லா குழந்தைகளை
குழந்தைகளை
அடித்திட்டேன தலையதில மன்னா மாதா இல்ல மதலைகள்
ஏழை மதலைகளை
ஓங்கி மண்டையில அடித்திட்டேன் ஒரு பாவம் செய்யலையே, ஒரு குழந்தை நமக்கு இல்லை,
இல்லை நமக்கு இல்லை.
எங்கனவா ராஜமன்னா
அல்லாத
எனக்கு இதுவரை உங்க தேவி நாகக்கண்ணி நாமளோட அரண்மனை அன்னமென்று வந்தவருக்கு நான் இல்லைன்னு சொன்னதே இல்லையே மன்னா.
ஆ இல்லே மன்ன
பிச்சை என்று வந்தவரை நான் பின்னால் வர சொன்னது கிடையாது.
ஐயா என்ன
அதாவது அந்த காலத்துல வீட்டுக்கு சாப்பாடு இல்லாதவங்க, வசதி இல்லாதவங்க அன்னம் வாங்க வருவாங்க.
என்ன வருவாங்க.
இப்பவும் சில பேர் வராங்க, சில பேர் வருவது கிடையாது.
என்ன கிடையாது.
அப்போ அன்னம் வாங்க வருவாங்க அப்படின்னா தெய்வமே நம்மளை பரிசோதனை பார்ப்பதற்காக ஒரு குழந்தையின் வடிவத்தை எடுத்து பிள்ளை சாப்பாடு வாங்க வருவாங்களாம்.
என்ன ஆமைய எடுத்து வருவாங்க.
பிள்ளை சாப்பாடு கேட்கிறவங்களுக்கு நம்ம இல்லைன்னே சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு இல்லையா?
ஆமா
அந்த தெய்வமே நம்மளை பரிசோதனை பார்க்க மாதிரி.
ஆமா
அப்போ அன்னமென்று வந்தவருக்கு நான் அடுத்து வர சொன்னது இல்லையே, பிச்சை என்று வந்தவரை நான் பின்னால் வர சொன்னது கிடையாது மன்னா.
இல்லையே. மன்னவா
மன்னான பட்டேர நெல்லாதி பாவி பதற எல்லை கடந்தேன், ஓட்ட நாளை மறக்கா
நீல கொண்டு
ஓட்டளந்த தோசம்
தோசை உண்டோ
கோயில்லா பிள்ளைய
ஏழை
மண்ண வைத்தாரோட அரைக்க
அடைக்கலத்தை
வயிறறிய செய்திட்டு
தேனோ
என்ன பாவம் நாமல் செய்து,
செய்தோ
என்ன பாவம் நாமல் செய்து மன்னா இதுவரைக்கும் ஒரு
நாம செய்தோ குழந்தை இல்லையே.
மன்னாவை அடித்தேன்,
ஏனோ
அறங்கொடுமை செய்திட்டேன்.
ஏனோ
பட்டற நெல்லிலே நான் பாவி பதற எல்லை கலந்தேனா மன்னா?
மன்னவா
இல்ல ஓட்ட நாளி மரக்கா போட்டு நான் போட்டு அளந்தனா?
அலைந்தேனா என்னது?
அந்த காலத்துல இப்போ வேலைக்கு போறவங்களுக்கு காட்டு வேலைக்கு போனாலும் வீட்டு வேலைக்கு போனாலும் சம்பளம் கையில கொடுக்காங்க.
ஆமா கொடுப்பாங்க.
ஆனா அப்போ அப்படி இல்லை இல்ல.
எப்படி
அப்போ எந்த பயிரை அறுவடை செய்யறாங்களோ, நெல்லா இருந்தாலும் சோளமா இருந்தாலும் எந்த பயிரா இருந்தாலும் சரிதான், அறுவடைக்கு அப்படின்னு போயாச்சுன்னா ரெண்டு கொத்து மூணு கொத்து உனக்கு தாரம்னு சொல்லிதான் கூட்டிக்கிட்டு போவாங்க.
செய்கிறார்களா? ஆமா ஆமா, சரிதான், கூட்டிட்டு போவாங்க.
அப்ப போன இடத்துல அந்த பயிரை பார்ப்பதற்கு அப்படி முத்து மாதிரி இருக்குமா.
என்ன? ஆமா,
அப்ப விளைஞ்சிருக்க அந்த காலம் அப்படி மழை பெய்யுது.
ஆமையா, ஆமா,
இப்ப உள்ள நேரத்துல அரிசியை தவிர நம்மளால எந்த சாப்பாட்டையும் சாப்பிட முடியல, கிடைக்கவும் மாட்டேக்கு.
கிடைக்க மாட்டேங்க. அதை சாப்பிட்டாலும் உடம்புக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஆஹ் உடம்புக்கு பிடிக்க மாட்டேக்கு. அதை வாங்கணும்னா ரூபா நிறைய இருந்தா தான் வாங்கலாம்.
ஆமையா, எப்படி எப்படி?
ஆனா அப்போ அப்படி கிடையாதுல்ல. சாமி அரிசி சோளம் இதைத்தான் நல்லா பயிர் வகையா சாப்பிட்டுருக்காங்க.
ஆமா, சாப்பிட்டுருக்காங்க. அந்த
அப்போ போன இடத்துல அந்த கதிரையை பார்த்தா முத்து மாதிரி இருக்கும்.
இருக்கும்
முத்து மாதிரி இருக்கக்கூடிய இந்த பயிரை இவனுக்கு நம்ம அளந்து கொடுக்கையா அப்படின்னு அவ என்ன செய்வா தெரியுமா?
பயிரு கொடுக்கவா? என்ன செய்வாங்க?
பட்டறையில கொண்டு இந்த பயிரை போட்டிருப்பாங்க பாரு.
ஆமா, என்ன
அப்ப என்ன செய்வா? இருக்கக்கூடிய பகரை எல்லாம் சேர்த்து போட்டிருப்பா.
உந்த சண்டு சாவி ஆ
சண்டு மண்ணு கல்லு அத்தனையும் சேர்த்து போட்டு அதை அளந்து கொடுப்பாளாம்.
கொடுப்பாள.
அதுலயாவது நம்ம பயிர் கைக்கு வந்து சேர்ந்துருமா அப்படின்னு.
ஆமையா, என்ன?
அப்படி இல்லைன்னா மரக்கா கொண்டு அளந்து கொடுப்பாங்க பாரு.
ஆமா, கொடுப்பாங்க.
கொத்து கொடுக்கும் போது இந்த அம்மா என்ன செய்வா தெரியுமா?
என்ன செய்வா?
ஓட்ட நாளி மரக்கா வச்சு போட்டு அளப்பா.
அப்படியா?
ஓட்டையில கோதும் போது ஒளிவிரும்ல.
ஆமா, போகிற மாதிரி அளப்பா.
ஆஹ் அழு அள்ளி தட்டும் போதுதான் பாதி நெல்லு கீழே வந்துருமே.
அப்படி அளந்து போடும்போது பாதி நெல்லு கீழே வந்துடும். ஆமா, அவ புண்ணியவதி நினைப்ப நல்லா அளந்து போடுதான்னு நினைப்பா.
அப்படி நான் ஒரு பாவத்தை செய்தேனா மன்னா?
இல்லையே மன்னா,
ஓட்ட நாளி மரக்கா நான் கொண்டு போட்டளந்தது இல்ல, பட்டற நெல்லுல பாவி நான் பதற இல்லை கலக்கல.
கிடையாது கிடையாது.
அப்படி இருக்கும் போது ஏன் மன்னா எனக்கு மட்டும் ஒரு குழந்தை இல்லாம போச்சு?
போச்சுதே மன்னா.
நான் மாட்டு வண்டி கட்டி கொண்டு
கொண்டு
மலையாளம் போனாலும் அந்த மலையாளத்து மக்கள் எல்லாம் மதல இல்ல மலடி என்று என்ன மனக்குறைய பேசிடுவார். நான் கூட்டு வண்டி கட்டி கொண்டு என்ன குச்சாரம் போனா
கொண்டு ஆலோ
குற்றாலத்து மக்கள் எல்லாம் குழந்தை இல்ல மலடி
என்று
குறைவாக பேசுவார்.
எதுவாரே
எங்க நவராஜமன் வாசலில வருமாறம் வன்னி காய்க்குமா
குமாரோ
வன்னி காயா வழியிலையும் தாழ்வா ஏ முச்சத்தில ஒரு மரம்
அமல் தாழ்வானே பரம
முத்து முத்தா காய்க்குமா முத்து முத்தா காயா
குமாரோ யாமல்
குளத்திலையும் தாழ்வா
வாணி
கொல்லையில் ஒரு மரம் கொல கொலையா காய்க்குமா
பரம குமாரோ
கொல கொலையா காயா
ஆயாமல்
கொல கொலையா காயா மண்ண குளத்திலையும்
காயாமல் ஆழ்வானே.
சாமி எங்க நவராஜமா எனக்கு வாய்த்த பிராணனா வாசலில ஒரு மரம் வகை வகையா காய்க்குமா வகை வகையா காயா நான் வரையிலையும் தாழ்வா ஏறடிச்சு போட்ட முத்து என எனமா காய்க்கும் என எனமா காயும் எனத்திலையும் தாழ்வான் சாலடிச்சு போட்ட முத்து சரஞ்சரமா காய்க்குமா சரஞ்சரமா காயாமல் சரஞ்சரமா காயாமல் ஏன் சனத்திலையும் தாழ்வான் ஏறடிச்சு போட்ட முத்து என எனமா காய்க்கும் ஐயா என எனமா காயாமல் நான் எனத்துக்கெல்லாம் தாழ்வாகி நிற்கிறேனே.
ஆமையா. ஆமா,
சாலடிச்சு போட்ட முத்து அதை சரஞ்சரமா காய்க்கும் சரஞ்சரமா காயாமல் நான் சனத்துக்கெல்லாம் தாழ்வாகி நிற்கிறேன்.
காய்க்கும் மரம். ஆமையா.
அதாவது குழந்தை வரம் என்று சொன்னா அந்தந்த காலகட்டத்தோட அந்தந்த வயசுல எதை எதை செய்யணுமோ அதை செய்து முடிக்கணும்.
என்ன? ஆமையா. ஆமா.
ஐந்து வயதிலே அறிவு பாடங்களை கற்பிக்கணும்.
ஆமையா.
அதற்கு அடுத்து படிச்சு முடிச்சாச்சுன்னா இருபத்தி ஓரு வயசு இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள படிச்சு முடிச்சு ஒரு வேலைக்கு போகணும்.
என்ன செய்யணும்? போகணும்.
வேலையை பார்த்தாலும் இருபத்தி அஞ்சு வயசு இருபத்தி ஏழுக்குள்ள ஒரு கல்யாணத்தை முடிக்கணும்.
ஆமா ஆமா, அதான் கல்யாணம்.
ஆமா, அதுக்கு பிறகு கல்யாணம் முடிக்கணும்னா அப்புறம் அறுபதுக்கெல்லாம் முடிக்கணும்.
சரி, அவன் பெண்ணும் கிடைக்காது.
பொண்ணும் கிடைக்காது.
ஆமா, அவருக்கு வயசாகி போச்சு.
பெண்ணும் கிடைக்காதுன்னா அப்போ உள்ள நேரத்துல பொட்டை பிள்ளைய அதிகம், ஆம்பளை பிள்ளைய கம்மி.
ஆ, என்ன அதிகம்? ஆமையே.
இப்போ ஆம்பளை பிள்ளைங்க அதிகம், பொட்டை பிள்ளை கம்மி. பெண்ணு வேணுமான்னு தெரு தெருவா அலைதாங்க.
ஆமா, ரோடு ரோடா பெண்கள் இருக்கான்னு புரோக்கர்ட்ட விசாரிக்காங்க.
புரோக்கர்ட்ட விசாரிக்காங்க. அவருக்கு ஒரு லட்சம் கொடுத்தா தான் ஒரு பொண்ணை கொண்டு வந்து இறக்குவாரு.
ஆமா.
அதனால இருபத்தி ஏழு வயசுக்குள்ள ஒரு கல்யாணத்தை முடிச்சிடணும்.
என்ன முடிக்கணும்?
அதுக்கு பிறகு குடும்பத்தை வச்சு நல்லா காலம் கழிக்கணும்.
ஆமா.
எத்தனை வயசு?
எத்தனை வயசு
ஐம்பது வயசு வரைக்கும் நல்லா எவ்வளவு உழைக்க முடியுமோ உழைக்கணும், வேலையை பார்க்கணும்.
பார்க்கணும்?
அதுக்கு பிறகு தெம்பு இருந்தா பார்க்கலாம், முடியலன்னா வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கிடணும்.
ஆ, அவன் லெஸ்ட் எடுக்கணும்னா நல்லா சம்பாத்தியம் பண்ணி வச்சிருந்தா தான் லெஸ்ட் எடுக்க முடியும்.
சம்பாத்தியம் பண்ணி வச்சாத்தானே சாப்பிடலாம்.
ஆமா, அன்னைக்கு.
உழைக்கக்கூடிய வயசுல சும்மா ஊதாரித்தனமா உன்னை மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தா அறுபது வயசுல உட்கார்ந்து சாப்பிட முடியுமா தாத்தா?
ஆமா ஆமா ஆமா, இப்ப அன்னன்னைக்கு கிடைக்காத பந்து கவர்மெண்ட்ல ஒண்ணு கட்டிட்டா என்ன முடியும்?
கவர்மெண்ட்ல கொண்டு கட்டுவியா?
ஆமா, அங்க ஒரு பச்சை போட்டு இருக்கு.
கவர்மெண்ட்டுக்கு இங்கேயா கொடுக்க? டானிக்கு கடையிலையா?
பச்சை போட்டு கடையில ஒரு நாளைக்கு மூணு வாங்கினா என்ன ஆகும்?
டானிக்கு கடையில அது கொடுக்கணும்னா அது உன்னுடைய சௌரியங்களா?
ஆ ஆமா, அப்படி இருந்தா சம்பாத்தியம் பண்ண முடியாது.
சம்பாத்தியம் பண்ண முடியாது.
சிக்கனமா செலவு பண்ணணும்.
நமக்குன்னு குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, பிள்ளைய இருக்கு, பொண்டாட்டி இருக்குன்னு நினைச்சா நான் ஒரு நாளைக்கு வேலைக்கு போகணும், வாரத்துல ஒரு நாள் லீவ் போட்டுக்கிடலாம், ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிடலாம்.
அமையே ஆ அமையே
வருஷம் பூரா வேலைக்கு போகாம இருந்தா நாளைக்கு எப்படி இருந்து சாப்பிட முடியும்?
நான் நினைக்கவே மாட்டேன். இன்னைக்கு படிக்கும், நாளைக்கு மில்லுக்கு போவோம், நான் நாளைக்கு படிப்போம், நாளை கழிச்சு மில்லுக்கு போவோம்னு நம்ம துட்டு வந்துக்கிட்டு தானே இருக்கிறேன். என் பாட்டுக்கு செலவு பண்ணுவேன்.
ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய்க்கு உழைக்கும், நூறுரூவா கடை வாங்கி அறுநூறு ரூபாய்க்கு கோட்டர் குடிக்கணும்.
சரி, ஆமா.
அப்ப என்ன ஆகும் குடும்பம்?
அப்ப ஐம்பது வயசுல இப்படி லட்சம் எடுக்க முடியாது.
ஆ
ஐம்பது வயசுல உழைச்சிட்டு இருக்காரு. அதுதான் உழைக்க.
ஆ தன்னுடைய உடல் சொகுசை மட்டும் பார்க்க கூடாது.
அமைய
கோட்டர் குடிச்சா என்ன செய்ய முடியும்? முடியாது. வீட்டுல நல்லா சாப்பாடு சாப்பிட முடியுமா?
சாப்பிடணும்.
ஆ சாப்பிட முடியாது.
ஆ முடியாது முடியாது, சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாதுல.
கேட்கல.
ஆகையினால எந்தெந்த வயசுல எந்தெந்த காரியத்தை செய்யணுமோ செய்து முடிக்கணும்.
முடிக்கணும்.
பட்டம் தவறினால் நாமளுக்கு நஷ்டம் அல்லவா மன்னா?
மன்னவர்
பட்டத்தோடு மழை பொழியணும், பருவத்தோடு விதை விதைக்கணும்.
விதைக்கணும்.
அப்பந்தான் அந்த பயிருக்கு பலன்.
ஆமா,
நம்ம பட்டமும் தவறி மழையும் பொழியாம இத்தனை வயசுக்கு பிறகு இன்னைக்கு எனக்கு ஐம்பதாச்சு, உமக்கு ஐம்பத்தி அஞ்சு வயசாயிடுச்சு.
சரி, முடியாம. ஆமா ஆமா, என் வயசு உங்ககிட்ட தான் இருக்கு.
இதுக்கு மேல நம்ம என்னைக்கு முன்னா ஒரு பிள்ளைய பத்தி எடுக்க போறோம் அப்படி என்று நாகக்கண்ணிக்கு ஒரே வருத்தம்.
எடுக்க போறோம். வருத்தம் வருத்தம்.
என்ன அப்ப இந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் பிள்ளை இல்லா கவலையே பெருங்கவலையாகி நாகக்கண்ணியாகப்பட்டவள் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
அமைய என்ன சொல்கிறாய்?
சாமி எங்க நவாராஜ எங்க நவராஜ மன்னனா சாமி எனக்கு வாய்த்த பிராணநாதா, இதுநாள இதுவரைக்கும் மன்னா உங்க தேவி நாகக்கண்ணி நான் இருந்தா இறப்பமையா இறந்துட்டாலும் குற்றமே, வாழ்ந்தாலும் இழப்பமையா இழப்பமையா மாண்டாலும் குற்றம் மன்னா வாழ்ந்த இழப்பமையா மாண்டாலும் குற்றமே, மன்னா இருந்தாலும் இழப்பமை நான் இறந்துட்டாலும் குற்றம் ஏனாக்க புடுங்கிட நல் உயிரை வாய்த்தி
வாய்த்திடனோ
என் மன்னா என் நாகராஜா, நான் இருந்தா இழப்போ இறந்து போனா குற்றம் கிடையாது.
ஏ நாகராஜ, ஆமா
மதலை இல்லாம நான் வாழ்ந்தா இழப்போ மாண்டு போனாலும் குற்றம் இல்ல.
இல்ல இல்லையா,
என் நாக்கு புடுங்கிடணும், நல் உயிரை வாய்த்திடணும் அண்ணா.
நஞ்சரிச்சு குடிச்சிடணும் ஐயா.
ஏ நாகக்கண்ணே, என்னம்மா இப்படி அழுது புலம்புகின்றாய்?
ஏ கண்ணி, எதற்காக?
பிள்ளை இல்லைன்னா அதுக்கு நம்ம பிழையாக முடியாது.
இல்ல இல்ல
தீராத வினைக்கு தெய்வம் தான் துணை என்பார்கள்.
அதானே.
திக்கற்றவர்களுக்கே அந்த தெய்வம் தானமா துணை புரியணும்.
ஏ நாகராஜா, நாகராஜா மன்னவா, ஒரு திறங்கட்டவனுக்கு வாக்கப்பட்டு எனக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னாலும் நான் கவலைப்பட மாட்டேன் ஐயா.
என்ன என்ன வாக்கப்பட்டு ஆ மாட்டேன்
ஒரு மகட மந்தாரி மாதிரி ஒரு மாப்பிள்ளைக்கு வாக்கப்பட்டு எனக்கு குழந்தை இல்லைன்னு நான் கவலையா இருக்கிறேன் ஐயா.
பட்டு பட்டு இருக்கிற ஐயா.
அப்படி என்று நாககன்னியானவள் நாகராஜனிடத்திலே சொன்ன போது
ஆமோ
எம்மா நாகக்கண்ணே, அப்படியானா தீராத வினைக்கு தெய்வம் தானே துணை என்பார்கள்.
என்ன அம்மா அமைய
ஆண்டவனாகிய சிவபெருமானை எண்ணி அரும்பெரும் தவங்களையே இருக்க வேணும் என்று அந்த நாகராஜன் நாகக்கண்ணே பிள்ளை ஒண்ணு வேணும் என்று பெரிய தவம் இருக்க போற மதலை ஒண்ணு வேணும் என்று மனிதவங்க இருக்க போற குழந்தை ஒண்ணு வேணும் என்று குழந்தை ஒண்ணு வேணும் என்று அங்க கொடிய தவம்
அம்மா வேண்டும் என்று கண்ணியே மென்று போராறு மென்று போற வந்து வேண்டும் என்று இருக்க போற
மதலை வரம் வேணுமானால் நம்ம மனிதவங்கள் இருக்க வேண்டும்.
வேண்டும்.
குழந்தை வரம் வேணுமானால் நம்ம கொடிய தவங்களை செய்ய வேண்டும் என்று நாகராஜனும் நாகக்கண்ணையும் சிவபெருமானை நினைத்து வெள்ளி செவ்வா தரைமழுகி விரதங்களை இருந்து சனி மூழ்கி ஸ்நானம் செய்து சங்கரன் சிவபெருமானை நினைத்து அந்த நாகலோக வட்டணத்திலே வந்து புத்துக்கு அருகாமையிலே நின்று கொண்டு குளித்து நீராடி கோலவண்ண வட்டுடுத்தி அந்த நாகராஜனும் நாகக்கண்ணையுமாக தவம் இருக்க வேணுமானால் தவச்சாலை அலங்காரம் செய்ய வேண்டும்.
அமைய நினைத்து ஆமா அமைய நினைத்து வந்து ஆஹா ஆமா என்னைய செய்ய வேண்டும்.
தவச்சாலை அலங்கரிக்க வேண்டும் என்று அவர்கள் எப்படி அலங்கரித்தார்?
ஆமா எப்படி
சாந்தி கொண்டு மெல்ல தரை சாந்தி கொண்டு தரை சந்தனத்தால்
கோலம் போட்டு
மாவை கொண்டு மெல்ல தரை மஞ்சளாலே
கோலம் போட்ட
பாலாலே தரை
மெழுகி
தரைமலி பன்னீராலே
மெழுகி கோலம் போட்ட
அவர் தண்ணீராலே
கோலம் போட்ட
கோலம் போட்ட இடம்
எமதிலே
குருத்துவாலை
இலை விரித்து அபிடித்து வைத்து
நாயகனை நிறநாளில்
நிறம்
தெச்சனையும்
எடுத்து வைத்து
தேங்காய் சிறப்புடனே
வார.
சிறப்புடனே எடுத்து வைத்து.